மரியாதைக்குரிய திரு KN நேரு அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. திமுக தான் முதலில் களத்துல இறங்கி வேலை பார்க்கவும் ஆரம்பிச்சுட்டீங்க. இந்த ஸ்பீடு அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னு நம்ம பாக்குறது?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
எனவே திமுக என்பது தமிழக மக்களோடு ஒன்று இரண்டரை கலந்து ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்கள் பணியை முன்னிறுத்தி செய்யக்கூடிய இயக்கம்.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு.
என்ன கொடுமை சார்.
கிட்டத்தட்ட பெரும்பகுதியான தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி மக்கள் மத்தியில முதல் இடமாக நம்முடைய திமுக விளங்கி வருகிறது. மக்கள் ஆதரவு நிறைய இருக்கிறது திமுக.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
திமுக அப்படிங்கிறதுக்கு கூட்டணி தான் பலம் அப்படிங்கறத எப்படி பாக்குறீங்க? திமுக தனித்து நின்னு ஜெயிக்க முடியுமா? அப்ப கூட்டணியை நம்பி தான் திமுக இருக்கு.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
இப்போ நடிகர் விஜய் அவர்கள் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் காண்கிறார். திமுக அவரை எப்படி பாக்குறாங்க?
தெளிவாக இருக்கிறார் தல முதலமைச்சர்.
கெட்ட பைய சரவ.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது?
நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற காரணத்தால்.
எந்த வருஷத்துக்கு காமெடி இதெல்லாம்?
ஜாலியா பேசிக்கிட்டே வந்தீங்க.
எந்த வருஷத்துக்கு காமெடி?
நாங்கள் தைரியமாக மக்களை சந்திக்கக்கூடிய இயக்கமாக தலைவராக முதலமைச்சர் இருக்கிறார். எனவே வெற்றி பெறும்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பெண்களுடைய ஆதரவு என்பது திமுகவுக்கு, குறிப்பாக முதல நம்முடைய தளபதிக்கு குறிப்பாக பெண்களுடைய பெரும்பகுதியாக இருக்கிறார்.
ஏன் அப்படி போக சொல்லுங்க? இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
இன்றைக்கு இருக்கிற மக்களுடைய மனநிலையை வைத்து திமுக நிச்சயமாக வெற்றி பெறும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வேற என்னப்பா, கோயில் பேச்சு முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு கிளம்புங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.